நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஆன்கிரிட்டு 3 கிலோவாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா மணச்சநல்லூரில் இன்ஸ்டலேஷன் பண்ணி கொடுத்துருக்குறோம். அதை பற்றி தான் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறோம். இன்றைக்கி வாங்க இந்த வீடியோவில் என்னென்ன பண்ணியிருக்கிறோம், எர்த்திங் எப்படி கொடுத்துருக்குறோம், அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து கிரவுண்ட் எர்த் எப்படி கொடுத்துருக்குறோம், இது எல்லாமே ஃபுல்லாக டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கஸ்டமருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வந்து செட்டு போட்டிருந்தாரு. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து எந்த கீழே போட வேண்டிய ஸ்ட்ரக்சர் எதுவுமே போடல. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மேலேயே நாங்கள் ஒரு 6 பேனல் போட்டு அதுக்கு வந்து ஸ்ட்ரக்சர் எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டோம். இந்த மாதிரி உங்களுக்கு வேணும் அப்படின்னீங்கன்னா செட்டில் வந்து எந்த ப்ராப்ளம் இல்லாத கீழே வந்து உங்களுக்கு இடம் எந்த பிரச்சனையும் ஆக்குபை ஆகாது. மேலேயே நீங்கள் வந்து பேனல் போட்டுக்கலாம். இந்த மாதிரி உங்களுக்கு வந்து செட் இருந்துன்னா சொல்லுங்கள், அது ஈஸியாக உங்களுக்கு வந்து இன்னுமே ரேட் கம்மியிலேயே வந்து போட்டு கொடுத்துடலாம். மொத்தம் 6 பேனலு. இது வந்து 550 பேனலில் 6 போட்டு கொடுத்துருக்குறோம். எல்லாமே வந்து லூம் சோலாரு. லூம் சோலாரில் டிசிஆர் பேனல் போட்டு கொடுத்துருக்குறோம். நான் டிசிஆர் பேனல் வந்து சப்சிடிக்கு வராது, டிசிஆர் பேனல் தான் போடணும். அது இல்லாத வந்து பார்த்தீங்கன்னா 2 எர்த்து கொடுத்துருக்குறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து பேனல் எர்த்து, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா மேலே வந்து லைட்னிங் அரெஸ்ட்டுக்கு வர எர்த்து. இந்த லைட்னிங் அரெஸ்ட் வந்து நாங்கள் வந்து நிற்கிற மாதிரி நல்லா ஸ்ட்ராங்காக நிற்கிற மாதிரி இதுக்கு வந்து ஒரு கிரிப் கொடுத்துருக்குறோம். இதுலேயே வந்து கீழே வந்து எர்த்திங்க்கு ஒயர் வந்து கீழே போயிருக்கு. இது எல்லாமே வந்து பக்காவாக வந்து பைப்பிங்லேயே முடிச்சு கொடுத்துருக்குறோம். எந்த இடத்துலையுமே வந்து ஓப்பன் ஒயரிங் எதுலேயுமே வராது. இது வந்து கீழே இந்த ஒயர் வந்து பார்த்தீங்கன்னா இதில் கீழே பைப் வழியே போயிடும். அந்த பேனலோட எர்த்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த பைப் வழியில போயிடும். இது எல்லாமே 2 பைப் கீழே போயிட்டு கீழே வந்து inverter, battery, DC, ACDB, ACDB, dcdb எல்லாமே இன்வெர்ட்ரு, சாரி பேட்டரியில் இன்வெர்ட்ரு, ஏசிடிபி ரெண்டு வந்துடும். கீழே வந்து இதுக்கு கிரவுண்ட் எர்த்து வந்து 3 எர்த்து கொடுத்துருக்குறோம். 3 எர்த்துமே உங்களுக்கு தனித்தனியாக ஒரு 5 அடி கேப்பில் போட்டிருக்கிறோம். கஸ்டமர் ஆல்ரெடி வந்து காருக்கு வாசல் போட்டிருந்தாங்க. அதுலேயே நான் கஸ்டமர்கிட்ட சொல்லிவிட்டு நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி சாதாரணமாக நீங்கள் குழி எடுத்து கொடுத்துருங்க, அது வந்து 1.5 அடியில் எடுத்து கொடுத்துருங்கன்னா அந்த மாதிரி கஸ்டமர் எடுத்து கொடுத்துட்டாங்க. அந்த 1.5 அடி ராடு அதில் ஃபுல்லாக இறக்கிட்டோம். 3 எர்த்து, ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா பேனல் எர்த்து, இன்னொன்று வந்து லைட்டிங் அரெஸ்ட்டுக்கு வர எர்த்து, இன்னொன்று வந்து டிசிடிபிக்கு வர எர்த்து. இது எல்லாமே கண்டிப்பாக போட்டாகணும். சிலர் சொல்லுவாங்க எர்த்திங்கெல்லாம் வேண்டியது இல்லை, பேனலுக்கு வந்து எதுவுமே வேண்டியதில்லைன்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாக எர்த்திங் கொடுக்கணும். ஏன்னா இன்வெர்ட்டருக்கு வந்து நீங்கள் மெயினாக வந்து எர்த்திங் கொடுத்தீங்கன்னா இன்வெர்ட்டர் கண்டிப்பாக வந்து அஃபெக்ட் ஆகும். இது மூவ்மெண்ட் வந்து நாங்கள் வந்து மணச்சநல்லூரில் வந்து கொடுத்து கஸ்டமருக்கு நல்ல திருப்தி. இந்த மாதிரி எல்லாமே பக்காவாக ஃபினிஷிங்கோட உங்களுக்கு வந்து சப்சிடி வந்து 78,000 மானியத்தோட உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்க. ஆன் கிரிட்ல வந்து பார்த்தீங்கன்னா 1 கிலோ வாட்டுக்கு 30,000, 2 கிலோ வாட்டுக்கு 60,000, 3 கிலோ வாட்டுக்கு 78,000 வரைக்கும் சப்சிடி வந்து 3 கிலோ வாட்லேருந்து 10 கிலோ வாட் வரைக்கும் எது போட்டீங்கனாலும் 78,000 தான் சப்சிடி. உங்களுக்கு லோ ப்ரைஸில் பண்ணி கொடுக்குறோம். உங்களுக்கு இந்த மாதிரி தகவல் பிடிச்சிருக்குது, உங்களுக்கு இந்த மாதிரி சிஸ்டம் வேணும் அப்படின்னா தாராளமாக கீழே இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்க. நன்றி.